வணக்கம் உழவன் மகடு நேயர்களே, தமிழ்ச் sevviyal நூல்கள் எவை எவை என்பதை காண்போம். செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு முந்தைய சங்க இலக்கியம், சங்க மருவிய கால இலக்கியம், காப்பியம் ஆகியவற்றிலிருந்து 41 நூல்களை இனம் கண்டு sevviyal நூல்கள் என பட்டியலிட்டுள்ளது. அதில் இலக்கண நூல் 1 தொல்காப்பியம், இலக்கிய நூல்கள் எட்டுத்தொகை, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, புறநானூறு இவை எட்டுத்தொகை நூல்கள். அடுத்து பத்துப்பாட்டு, திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். அடுத்து 18 கீழ்கணக்கு நூல்கள் நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40, ஐந்திணை 50, திணைமொழி 50, ஐந்திணை 70,
திணைமாலை 150, பழமொழி, சிறுபஞ்சமூலம், திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, முதுமொழி
காஞ்சி, ஏலாதி, கைந்நிலை. காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. பிற நூல்கள் முத்தொள்ளாயிரம், இறையனார் களவியல் உரை. இந்த 41 நூல்கள் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தால் sevviyal நூல்கள் என்று அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. நம்முடைய தமிழ் மொழியை, தமிழ் அன்னையை போற்றுவோம். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.